அடுத்து ஒருத்தர் கேட்குறாரு என்னென்னு கேட்டால், அரசுக்கு நாம் வரி கொடுக்குறோம், அந்த வரி ஜக்காத் ஆகுமா? இல்லை என்றால் வரி தனியாக கொடுக்க வேண்டும், ஜக்காத் தனியாக கொடுக்க வேண்டுமா? ஆம் என்றால் 2 முறை ஜக்காத்து கொடுத்து போல் ஆகிவிடுமே அப்படின்னு ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறார். அரசாங்கத்துக்கு ஒரு வரின்னு பணத்தை சம்பாதிக்கிறோம், அதுக்கு வரின்னு ஒருக்க கட்டிடுறோம், நீங்கள் இன்னொரு வரி தாங்கன்னு ஒருக்க கேட்குறீங்க. அப்போ அது வரியாக கொடுத்தது என் ஜக்காத்துன்னு வச்சுக்கிற கூடாது, வரின்னு ஒரு தொகையை வாங்குறான்ல அதை ஜக்காத்துன்னு வச்சுக்கிட்டு போயிடலாம் தானே அப்படிங்கிற ஒரு கருத்தை கேட்குறாங்க. ஜக்காத்துன்னு சொன்னால் சும்மா கொடுக்கறது மட்டும் ஜக்காத் ஆயிராது, கொடுத்தா ஜக்காத்துன்னு ஆயிராது. எதுக்கு செலவழிக்கணும்னு ஒரு முறை இஸ்லாத்தில் இருக்கிறது. 8 வகையான விஷயத்துக்கு தான் அந்த ஜக்காத்தை செலவழிக்கணும். அப்போ நீங்கள் அரசாங்கத்துக்கு கொடுக்குற அந்த பணங்கள் வந்து 8 வகைக்கு செலவழிக்கிறது இல்லை. எதுக்கு செலவழிக்கிறது? மணி மண்டபம் கட்டுறதுக்கு செலவழிப்பாங்க, அது ஜக்காத்து செலவழிக்கிறது கிடையாது. சிலைகள் வைக்கிறதுக்கு உங்கள் ஜக்காத்து பணத்தை என்ன செய்வாங்க? வரி பணத்தை செலவழிக்கிறாங்க. அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கெல்லாம் சொகுசாக வாழ்வதற்கு அவங்களுக்கு சம்பளம், வசதி, போக்குவரத்து, அது இதுன்னு சொல்லி பல வகையாக அவங்க வசதி உள்ளவர்கள் செழிப்பாக வாழ்வதற்கு, அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் வசதி உள்ளவங்க செழிப்பாக வாழ்வதற்கு இந்த வரி பணத்திலிருந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் வரி ஜக்காத்துன்னு நினைக்கிறீங்க, ஜக்காத்துலாம் இதுக்கு செலவழிக்கக்கூடாது. ஜக்காத் இருந்தால் இதுக்கு செலவழிக்கிறதுக்குள்ளது கிடையாது. அதே மாதிரி ஆடல் பாடல் கூத்து, சினிமாவுக்கு விருது கொடுப்பது, சினிமாக்காரனுக்கு சினிமாவுக்கு பரிசு கொடுப்பது, 1 கோடி பரிசு சிறந்த திரைப்படத்துக்கு நம்ம வரி பணத்திலேருந்து சினிமாவுக்கு பரிசு கொடுத்தா ஜக்காத்தா? ஜக்காத் என்பது இதுக்கெல்லாம் இதுதானே கொடுக்குறோம், அரசாங்கத்தில் கொடுக்குற வரி, இதெல்லாம் ஜக்காத்துக்கு சம்மந்தமே கிடையாது. அதே மாதிரி வந்து விளையாட்டு வீரர்களுக்கு ஒருத்தர் ஜெயிச்சிட்டான்னு சொன்னால் உலக கோப்பையில் வென்றுட்டா ஆளுக்கு 1 கோடி தர்றோங்கிறான். இதுக்கு அவன் பிச்சைக்காரனாடா, அவனுக்கு என்ன 1 கோடி கொடுக்குறீங்க? மக்கள் வரி பணத்தில் ஏன் கொடுக்குற? நம்ம கை காசுலேருந்து கட்சிக்காரன் பணத்துலேருந்து கொடு. ஒரு உலக கிரிக்கெட் கோப்பையில் இந்தியாக்காரன் ஜெயிச்சிட்டான்னு வைங்க, ஒவ்வொரு கிரிக்கெட் வீரருக்கும் 1 கோடி ரூபா பணமும் ஒரு வீடும் கொடுக்குறாங்கிறான். அவனை சோத்துக்கு செத்தவனா? நீ எங்களை மாதிரி மக்கள்கிட்ட வரி பணத்தை வாங்கிட்டு நீ அது கொண்டு போய் கொடுக்குற. அவன் கொடுக்க வேண்டிய நிலையில் அவன் இருக்கிறான், அவனுக்கு இது கொடுக்கணும்? நீ ஊக்குவிக்கிறான்னா அவன் கட்சி சார்பாக உன்னுடைய காசை கொடு, சொந்த காசை கொடுத்துட்டு போ. மக்கள்கிட்ட வாங்குறது நாங்கள் தீப்பெட்டி வாங்கினாலும் எங்கள்கிட்ட வரி வாங்குற, ஒரு பேனா வாங்கினா அதுக்கு நீ வரி பிடிச்சிக்கிற, அந்த வரியிலேருந்து இதெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறதுக்கு தான் நாங்கள் தர்றோமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். அதே மாதிரி ஒரு இராணுவ வீரர் மரணிச்சிட்டாருன்னு சொன்னால் 5 கோடி ரூபா கொடுக்குறாங்க. இராணுவ வீரருக்கு சம்பளம் கொடுக்குறீங்க, அவருக்கு தியாகம் ஒன்றும் பண்ணலை, வேலை செய்கிற சம்பளம் கொடுத்துறீங்க. அதுக்காக நீங்கள் கொடுக்க நினச்சிங்கன்னு சொன்னால் எதுலேருந்து கொடுங்க? உங்கள் பணத்துலேருந்து, கட்சி பணத்தை எவ்வளோ நாளும் கொடுங்க, ஆசைப்பட்டதை கொடுத்துருப்போங்க. அவங்க நல்லா இருக்க, அதை விட கீழே இருக்காங்களே மக்கள், அவங்களும் கொடுக்குறேன்னு சொல்றதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இவங்களுடைய சாதனைகளை எல்லாம் விளம்பரப்படுத்துறதுக்காக வேண்டி பல்லாயிரம் கோடி செலவழிக்கிறாங்க. பொய்களை டிவியில் கொடுக்குற விளம்பரம், அதெல்லாம் நம்ம வரி பணம் தான். அது டிவியில் விளம்பரம் கொடுக்குற அரசின் சாதனையை பாரீர், அங்கே டிஜிட்டல் பேனர் வைக்கிறான், இதெல்லாம் யார் வீட்டு காசு?
அரசாங்கத்திலேருந்து கொடுத்தானா நம்ம காசு தானே. அப்போ வந்து நம்ம ஜக்காத்தில் சேர்க்குறாருந்தா ஜக்காத்துடைய இதுலேயே செலவழிக்கல ஒன்றுமே. இது ஜக்காத்துக்கு சம்மந்தம் இல்லாததுக்குள்ள அரசாங்கத்தினுடைய வரி செலவாகுது. அதனால வரி என்பது வந்துக்கும் வரிக்கும் ஜக்காத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. வரி வந்து ஒரு அரசாங்கம் என்ன செய்யும், உங்களை கம்பல்சரி அதிகாரத்தை பயன்படுத்தி வாங்குகிறது. அதுக்கும் இதுக்கு ஜக்கா, அது போக எவ்வளோ உங்கள்கிட்ட வருது அதுக்கு ஜக்காத்து கொடுங்க. 10 லட்ச ரூபாயில் ஒரு 3 லட்ச ரூபா உங்கள்கிட்ட வரின்னு பிடிச்சிக்கிட்டான்னு சொன்னால் 7 லட்ச ரூபா உங்களுக்கு வருகிறது. அந்த 7 லட்ச ரூபாய்க்கு 2.5% போட்டு என்ன செய்யுங்க, ஜக்காத்து கொடுங்க. அதான் முறையை தவிர நாங்கள் ஏற்கனவே ஒரு வரின்னு ஒன்று கொடுத்துட்டோம் அரசாங்கத்துக்கு, அதனால் தரமாட்டோம்னு சொல்ல முடியாது. அது அல்லாட்ட நிற்காது. அல்லாஹ் வந்து எதுக்கு கொடுக்க சொன்னால் நீங்கள் அதுக்கு கொடுக்கல. நீங்கள் அரசாங்கத்திட்ட கொடுத்ததெல்லாம் ஜக்காத்துன்னு ஆகிறாது. அரசாங்கம் எதுக்கு செலவழிக்கிறான்னு பார்க்கணும்ல, அதுக்கு செலவழிக்கலை. உங்களுடைய அந்த பணிகளுக்கும் செலவு செய்கிறதே கிடையாதுன்னு சொல்ல போனால் அது ஒரு விஷயத்தை பார்க்குறோம். நம் நாட்டில் வருமானம் வாங்கும் நபராக இருந்தால் அவருடைய மொத்த வருமானத்திலிருந்து முதல்வருக்கு சொன்ன கேள்வி தான் இது. மாதம் மாதம் 10 முதல் 30% அரசாங்கம் வரி எடுக்கிறது. இதில் வரி போக மீதமுள்ள பணத்தை மட்டுமே சம்பளமாக வாங்குகிறோம். 10 லட்ச ரூபா வந்தால் 7 லட்ச ரூபா தான் நமக்கு கிடைக்கிறது. 30% எடுத்துக்கிறாங்க. நபி காலத்தில் ஜக்காத் என்பது அரசாங்கம் வசூலிக்கும் வரியாகத்தான் இருந்திருக்கிறது. அப்படி இருக்க நமது பணத்தில் அரசாங்கம் எடுக்கும் வரி ஜக்காத்தில் சேராதான்னு கேட்குறார். இஸ்லாமிய நாடுகளில் ஜக்காத் வசூலிக்கப்படுவது இல்லையா? அல்லது நாம் கொடுக்கும் 2.5% சேர்த்து ஜக்காத்து கொடுத்தால் 32 வந்துருமே. முதல்ல 30 கொடுத்துட்டார்ல வரி, இப்போ ஒரு இன்னொரு 2.5 கொடுத்தா 32 வந்துருமேன்னு கேட்குறாரு. நம்ம விளக்கிட்ட வரின்னா என்னன்னு கேட்டால், இஸ்லாம் வந்து ஜக்காத்தை எதுக்கு செலவு பண்ண சொல்லுதுன்னு ஒரு கணக்கு இருக்குது. அதுக்கு செலவு செய்வது இல்லைன்னு விரிவாக விளக்கிட்டோம். செலவு செய்கிறது மட்டும் இல்லாமல் எதுக்கு செலவு செய்யணும்னு இஸ்லாம் சொல்லுது. 8 வகை. நீங்கள் அரசாங்கத்துக்கு வரியை கொடுத்துட்டு ஏழைக்கு ஜக்காத்து இருக்குது, நான் ஏழையாக இருக்கிறேன், எனக்கு 1 லட்ச ரூபா தாங்கன்னு அரசாங்கம் தருமா? இந்த ஜக்காத்தில் வந்து அது ஏழைகளுக்கு கொடுக்குறதுக்கு தான் அந்த ஜக்காத், அல்லது கடனாளிகளுக்கு கொடுக்குறது தான் ஜக்காத். அரசாங்கத்துக்கு மனு போடுறீங்க, என்கிட்ட வரி வாங்குறீங்க, நான் கடனாளியாக இருக்கிறேன், நான் வந்து கடனாளிக்கு வரியிலேருந்து எனக்கு தாங்கன்னு கேட்டால் கடனாளிக்கு தருவான் அவன்? எந்த கடனாளிக்காவது அரசாங்கம் தருவான்? கடனாளிக்கு கடன் தந்து வட்டிக்கு தருவான். அரசாங்கத்தில் உங்களுக்கு தருவதாக இருந்தால் என்ன செய்வான்? வங்கியிலேருந்து கடன் தருவான். அது என்ன கடன்? வட்டி கடன். உங்கள்கிட்ட இருந்து சம்பாதிக்கிறதுக்கு தருவானே தவிர இந்த கடனை கழிச்சிடுறேன், நீ எத்தனை எவ்வளோ ரூபா கடன் இருக்க, இந்தா நான் தந்துடுறேன்னு ஃப்ரீயாக தருவானா? தரமாட்டான். அப்போ இஸ்லாத்தில் ஜக்காத்தை எதுக்கு செலவழிக்கணும்னு முறை இருக்கிறது. அதில் எந்த வகையினர் கேட்டாலும் அதை தரமாட்டாங்க. ஜக்காத்தை செலவழிக்கிறது இல்லை. அது செலவழிக்கக்கூடாத எல்லாத்தையும் செலவழிக்கிறார்கள். அதனால வந்து வரிக்கும் ஜக்காத்துக்கும் சம்பந்தம் இல்லை. நீங்கள் வாழுகிற நாட்டில் ஒரு நிர்பந்தத்தில் வரியை போடுறான், நீங்கள் என்ன செய்கிறீங்க? வரியை கொடுக்குறீங்க. ஜக்காத்துங்கிறது இந்த பணிகளுக்கு உள்ளதுன்னு போது தனியாக நீ கொடுத்தானே ஆகணும். அந்த பணி ரசூல்லாவுடைய காலத்தில் ஜக்காத்து வசூலித்தாங்கன்னா அதில் இந்த பணிக்கு தான் செலவு செஞ்சாங்க. ரசூல்லா காலத்தில் வரி வச்ச 2 வரி இதில் தான், ஒரு வரியை தான் வசூலித்தாங்க. அந்த வரியை இந்த 8 வகைக்கு செலவழித்தாங்க. 8 வகை என்னென்னு பிறகு வழக்க போகிறோம். 8 வகை செலவழித்தாங்க. இந்த ஊதாரித்தனத்துக்கு செலவழிக்கலை. இப்போ இந்த நாட்டில் உள்ள உலகத்தில் உள்ள பணத்தை எப்படி செலவழிக்கிறாங்களோ அப்படி செய்யலை. அதனால ரசூல்லா காலத்தில் ரெண்டு ஒன்றா இருந்ததுனால இவங்க செய்கிறவரை கம்பேர் பண்ணக்கூடாது. இது வரி, இதுக்கும் ஜக்காத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. இவங்க 90% உங்கள்கிட்ட வரியை பிடுங்கிட்டாலும் சரி தான், அது ஜக்காத் ஆகாது. அந்த 10% என்ன செய்யணும்? ஜக்காத்து கொடுத்தா ஆகணும்.